மக்கா, திமுகவுக்கு ஆதரவா பேசுற பல ஊடக உடன்பிறப்புகள் கோவை கூட்டு பாலியல் வன்கொடுமை பாதிக்கப்பட்ட பெண்ணை இழிவுபடுத்துற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண் ஏன் அந்த நேரத்துல அங்க போனாரு அப்படின்னு ஆரம்பிச்சு பல அவதூறுகளை பரப்புறாங்க. எல்லாம் எதுக்கு? இந்த திறமை இல்லாத கவர்மெண்ட்டை காப்பாத்ததான். முதல்ல மகளிர் ஆணையம் மாதிரியான அமைப்புகள் இப்படி திமுகவுக்காக அந்த பெண்ணை இழிவுபடுத்தி பேசுற ஊடக உடன்பிறப்புகளை பிடிச்சி உள்ள போடணும். அடுத்து காவல்துறை சொன்ன தகவல் படி சம்பவ இடத்துல இருந்து காவல்துறைக்கு பதினொன்னு இருபதுக்கு போன் வந்திருக்கு. பதினொன்னு முப்பத்தஞ்சுக்கு காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு போயிருக்கிறாங்க. சுமார் நூறு போலீஸ்காரங்க தேடி இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த மாணவியை கண்டுபிடிக்க முடியல. காலையில நாலு மணிக்கு அந்த மாணவி அவங்களாவே வந்து சேர்ந்துருக்கிறாங்க. இது காவல்துறையில சொல்லி இருக்கக்கூடிய தகவல். அது எப்படின்னு புரியல. நூறு பேர் சேர்ந்து தேடும் போது அதுவும் நாலு மணி நேரம் தேடினதா சொல்றாங்க. பக்கத்திலேயே இருக்கிற அந்த இடத்தை எப்படி கண்டுபிடிக்க முடியாம போனது? இவங்க உள்ளபடியே முறையா தேடினாங்களாங்கிற சந்தேகம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. வழக்கம் போல தங்கள் மீது எந்த தவறும் இல்லைன்னு காட்டிக்க காவல்துறை இப்படி சொல்றாங்களா அப்படின்னு நாம கேட்கல, மக்கள் கேட்கிறாங்க. எது எப்படியோ அடுத்தடுத்து நடக்கிற பாலியல் குற்றங்களால மக்கள் அச்சத்துல இருக்கிறாங்க. திமுக கவர்மெண்ட் நில குலைஞ்சு இருக்கு. அப்பா அப்பான்னு build up பண்ணதெல்லாம் puncture ஆகி போச்சு. மக்கள் இதுவா அப்பா ஆட்சி, தப்பான ஆட்சி அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.